நேயர்களே, இன்று பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் நாம் காணவிருக்கும் மூலிகை துத்தி. இதுதாங்க அந்த மூலிகை துத்தி என்கிற மூலிகை. இது ஒரு இதய வடிவத்தில் இருக்கும். இதன் பூக்கள் 5 இதழ்களை கொண்ட பூக்கள். இதன் காய் ஒரு ஜிமிக்கை தோற்றத்தில் இருக்கும். இந்த காயும் பூவையும் நாம் சேர்த்து அட்டாச் பண்ணி பார்க்கும்போது ஒரு கம்மல் ஜிமிக்கை போல அழகிய தோற்றத்துடன் தெரியும். இதை துத்தியில் பல வகை உண்டு. அந்த பல வகையில் இது பணியார துத்தி என்று அழைப்பார்கள். இது மருத்துவ பயன் இதில் ஏராளமாக இருக்கிறது. துத்தியை குழந்தை முதல் பெரியவர்கள் வரை கீரை போல் சமைத்து சாப்பிடலாம். இது மலச்சிக்கல், உள் மூலம், வெளி மூலம், அதாவது மூலத்தில் நவ மூலம் என்று சொல்லக்கூடிய 9 வகை இருக்குங்க. அதில் இது உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், சீழ் மூலம், கட்டி மூலம், ஆசனவாய் கட்டி மூலம், இப்படி நம்ம 9 வகை இதில் இருக்குது. அடிக்கிட்டே போலாத. இது குடல் புண்ணை நீக்கக்கூடியது. இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நாம் கஷாயம் போல் இட்டு காலையில் எழுந்தவுடன் இதை நான் 2 கைப்பிடி எடுத்து நன்றாக கஷாயம் இட்டு அதில் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வர மூலம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். இதை நம்ம சூப்பு போல் தயாரிக்கலாம். 2 கைப்பிடி போட்டு பூண்டு இஞ்சி தட்டி போட்டு நன்றாக வெந்ததும் வடிகட்டி இதனுடன் மிளகு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட புண்கள், மலச்சிக்கல் இதெல்லாம் தீரும். உடலுக்கு பலம் கூடும். இது இந்த கீரையில் நிறைய தாதுக்களும் விட்டமின்களும் நிறைந்து உள்ளது. இதை வாரத்தில் 2 முறை 3 முறை அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். இது அடிக்கடி சேர்த்து கொள்கிறோமே, உடம்புக்கு ஏதாவது வேறு சம்மந்தப்பட்டது ஏதாவது வருமோ என்று ஐயப்பட தேவையில்லை. இது மற்ற கீரைகளை போல தான். இது அதிகம் சாப்பிட்டால் எந்த பாதிப்பும் நேராது. இது நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் நாம் சமையலில் சேர்த்து சாப்பிடலாம். இந்த கீரையுடன் இந்த கீரையை 2 கைப்பிடி எடுத்து இதனுடன் வேப்பங்கொழுந்து, அருகம்பில்லு, 2-3 விரல் மஞ்சள் சேர்த்து பட்டு போல் அரைத்து இதை மேலே பூசி மூஞ்சி, கை, கால் எல்லாம் பூசி நம்ம 1 மணி நேரம் நன்றாக ஊற விட்டு அரப்புத்தூள், மற்ற எதுவும் சோப்பு பயன்படுத்தக்கூடாது, ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. இதை போட்டு நம்ம தேய்த்து குளித்து வந்தால் முகம் வசீகரம் ஆகும், உடல் வசீகரம் ஆகும். இந்த மூலிகை உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்களையும் இது தீர்க்கக்கூடியது. அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு நலங்கு வைப்பதற்காக இந்த இலை, வேப்பங்கொழுந்து, அருகம்பில் நான் சொன்ன மஞ்சள் சேர்த்து அரைத்து விழுதாக வைத்துக்கொண்டு மாப்பிள்ளை பொண்ணுக்கு நலங்கு வைத்து அரப்பு பொடி அல்லது கடலை பருப்பு வச்சுட்டு தேய்த்து குளிக்க வைப்பார்கள். இது வந்து ஃபேஷியல் மாதிரிங்க. உடலில் இருக்க தோலில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேற்றி முகம் பொலிவாக காட்டும். நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.